வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு, அது போக காலி இடங்கள், அது போக பார்த்தீங்கன்னா இரண்டு போர் சர்வீஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. விவசாயம் பண்ணுறவங்களாம் நீங்கள் இந்த இடத்த வாங்கி நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, இல்லை இப்போ தான் நம்மளோட சேனலே ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் சப் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் நிறையா போட்டுட்ருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். தோட்டம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காலி இடங்கள், அது போக வீடுகளும் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான வீடியோஸ் வந்துட்டு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக நாலு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாக இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலி இடங்கள், இரண்டு போரு, அது போக சர்வீஸும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அதாவது வீட்டோடு இருக்காப்புல ஒரு அக்ரி சின்ன லெவலில் பண்ணுறாப்புல இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா வீடு ப்ளஸ் இரண்டு போரு தண்ணி வசதியோட, அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸும் இந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் வாங்கி இந்த இடத்த அக்ரி பண்ணுறதுக்கு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னமும் இந்த இடத்தோட விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேசுகிறப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க லோ பட்ஜெட்டில், அவங்களுக்கு அதான் மொத்தமாக நாலு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. வீடு, இரண்டு போர், சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல உகந்த நிலமாகவும் இருக்கும். அங்கங்கே தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க. அதனால் இன்னுமே நீங்கள் தென்னை மரங்கள் வச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். அதனால் இந்த இடத்த பற்றி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ கீழே டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நாலு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுமே சேர்த்து இவங்க முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் வீடியோஸ்லாம் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பார்த்துக்கலாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.